திருச்செந்தூர் கோவில் யானை தாக்கி உயிரிழந்த யானை பாகன் உதயகுமார் மற்றும் சிசுபாலன் குடும்பத்தினருக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் நிதி உதவி அளித்து உதயகுமாரின் மனைவிக்கு வேலை வாய்ப்பு அளித்ததற்கு தமிழ்நாடு முதுநிலை திருக்கோவில் பணியாளர்கள் சங்கம் சார்பில் நன்றி தெரிவிப்பு. முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தெய்வானை யானை பராமரிக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் கடந்த பதினெட்டாம் தேதி இந்த தெய்வானை யானை தாக்கி யானை பாகன் உதயகுமார் உட்பட இரண்டு பேர் உயிரிழந்தனர். இதுகுறித்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பலியான யானை பாகன் உதயகுமார் மற்றும் அவரின் உறவினர் சிசுபாலன் குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்து முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து தலா இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு திருச்செந்தூருக்கு வருகை தந்து கோவிலில் உள்ள தெய்வானை யானையை பார்வையிட்டு யானைக்கு கரும்பு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து வனத்துறை மற்றும் கால்நடை மருத்துவரிடம் தெய்வானை உடல்நிலை குறித்து கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து பலியான உதயகுமார் மற்றும் சிசுபாலன் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். மேலும் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் வழங்கியுள்ள இரண்டு லட்சம் ரூபாய்க்கான காசோலையை இரண்டு குடும்ப உறுப்பினர்களிடம் வழங்கினார். மேலும் கோவில் பணியாளரான யானைபாகன் உதயகுமாருக்கு திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் ஐந்து லட்சம் ரூபாய் காசோலையும், மேலும் கோவில் சர்க்கார் அருள்முருகன் சார்பில் மூன்று லட்சம் ரூபாய் என பத்து லட்சம் ரூபாய் நிதி உதவி அமைச்சர் சேகர்பாபு வழங்கினார். மேலும் உதயகுமாரின் மனைவிக்கு கோவிலில் கல்வி தகுதியேற்ப வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என அவர் தெரிவித்தார். இதனைப்போல் பலியான மற்றொரு நபரான சிசுபாலன் குடும்பத்திற்கும் தமிழக முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து இரண்டு லட்சம் ரூபாயும், கோவில் தக்கர் அருள்முருகன் சார்பில் மூன்று லட்சம் ரூபாய் ஐந்து லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்பட்டது. இந்த நிலையில் திருச்செந்தூரில் தமிழ்நாடு முதுநிலை திருக்கோவில் பணியாளர் சங்கம் சார்பில் அந்த சங்கத்தின் திருச்செந்தூர் கிளை தலைவர் பால்ராஜ், செயலாளர் நெல்லையப்பன் உள்ளிட்ட நிர்வாகிகள் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்பொழுது யானை தாக்கி உயிரிழந்த திருக்கோவில் பணியாளர் யானை பாகன் உதயகுமாரின் குடும்பத்தினருக்கு பத்து லட்சம் ரூபாயும், அதேபோல் அவர்களின் குடும்பத்தில் உள்ள ஒருவருக்கு வேலை வாய்ப்பு வழங்கியுள்ள தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு நன்றி எனவும், மேலும் உடன் பலியான சிசுபாலன் குடும்பத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் நிதி உதவி அளித்துள்ள தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் தமிழக அரசிற்கும் இந்து சமய அறநிலைத்துறைக்கும் பணியாளர் சங்கம் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதாக அவர்கள் தெரிவித்தனர்.
திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் கடந்த பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எங்களது திருக்கோயில் யானை தெய்வானை எதிர்பாராத விதமாக தாக்கியதில் எங்களது திருக்கோயில் பணியாளர் யானைப்பாகன் திரு உதயகுமார் என்பவரும் அவருடன் எங்களது திருக்கோயிலின் பழைய யானைப்பாகனின் மகனான திரு சிசுபாலன் என்பவரும் எதிர்பாராத விதமாக உயிரிழந்தனர். மேற்படி துயர சம்பவத்தினை கேள்விப்பட்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொது நிவாரண நிதியிலிருந்து இறந்த இரு நபர்களுக்கும் தலா இரு லட்சமும், இறந்த யானைப்பாகன் திரு உதயகுமார் என்பவருக்கு ஒரு ல- ஐந்து லட்சமும் திருக்கோயில் நிதியிலிருந்து வழங்க உத்தரவிட்டுள்ளார். மேலும் சம்பந்தப்பட்ட யானைப்பாகனின் குடும்பத்தினருக்கு ஒரு நபருக்கு பணி வழங்குவதற்கும் உத்தரவிட்டுள்ளார். ஆஹ் இந்த அறிவிப்போடு மட்டுமின்றி நேற்றைய தினம் உடனடியாக சம்பந்தப்பட்ட குடும்பத்தினருக்கு இந்த நிவாரண நிதியினை கிடைப்பதற்கும் ஏற்பாடு செய்துள்ளார். இந்த நிவாரண நிதி மட்டுமின்றி எங்களது திருக்கோயில் தக்கார் அவர்கள் இறந்த நபர்கள் இருவருக்கும் தலா மூன்று லட்சம் வழங்கியுள்ளார்கள். மேற்படி இந்த நிவாரண நிதியினை எங்களுக்கு வழங்கிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், இந்த தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், மாண்புமிகு மீன்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், எங்களது துறையின் ஆணையர் மற்றும் கூடுதல் ஆணையர், இந்த திருக்கோயிலின் இணை ஆணையர் ஆகியோர்களுக்கும் அருள்மிகு சுப்பிரமணிய சாமி திருக்கோயில் பணியாளர் சங்கத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.